அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
எப்படியும் நம்மளை திருத்திக்கிறது தான் அந்த சாமிகிட்ட போய் உபதேசம் வாங்கணும் எனக்கு ஒரு ஆசை. நான் திருந்திட்டேன். என்ன வீட்டில் எல்லாருமே யாருமே திருத்த முடியலை. அப்பாவோ அம்மாவோ யாரும் திருத்த முடியலை.
சொல்லுங்க.
தானே திருந்தி தண்ணி ஃபுல்லாக போடுவேன், பான்பாக்கு போடுவேன், பீடி பற்ற வைப்பேன், சுருட்டு குடிப்பேன், எல்லாமே சாப்பிட்டேன். ஆனால் என்னால் மாற்றிக்க முடியலை. உங்கள் உபதேசத்தை பார்த்து நான் அதையெல்லாம் மாற்றிட்டு மனசில் எனக்கு கொண்டு உபதேசம் அங்கே வந்திருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம். காலையில் கூட சொன்னேன் நான், யாரையுமே யாராலையுமே மாற்றிட முடியாது. உங்கள் அப்பாவால் மாற்ற முடிஞ்சுதா? உங்கள் அம்மாவால் மாற்ற, உங்கள் பொண்டாட்டியால் மாற்ற முடிஞ்சா, உன் பிள்ளைங்களால் மாற்ற முடிஞ்சுதா?
முடியல முடியல முடியல.
எந்த ஒரு மனிதனும் தான் மனசால் அவன் மாறினால் மட்டும்தான் மாற முடியுமே தவிர மற்றவங்களாம் இப்போ நான் மாற்றிட்டேன்னா கூட யாரும் மாற மாட்டாங்க. அவங்க மனசு ஏற்றுக்கணும். இப்போ நான் பேசுகிறத வந்து ஒருத்தன் ஏற்றுக்குனா தான் நான் சொன்னபடி அவன் நடப்பான். அவன் ஏற்றுக்கலைன்னா நான் சொன்னதெல்லாம் போகுமா அவனுக்கு? போகாது. அப்போது the base அடிப்படை ஒரு மனிதன் நல்லவனாக இருக்கிறதுக்கும் கெட்டவனாக இருக்கிறதுக்கும் என்ன காரணம்? அப்போது ஒரு மனுஷன் வந்து அவன் வாழ்க்கையை வந்து நம்ம செய்த தவறுகள் இவ்வளோ இருக்குது, இனி இந்த வயசு வரைக்கும் இப்படி பண்ணிட்டோம், சரி நடந்து போந்து போயும்போது இனிமேல் அதை பற்றி யோசிக்கவே வேணாம். இனி வாழற காலம் அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ இல்லை ஐம்பது வருஷமோ, ஆனால் நான் நல்லவனாகவே இருப்பேன், நல்லதையே செய்வேன், என் குடும்பத்துக்கும் நல்லது செய்வேன், என் என் ஊருக்கும் நல்லது செய்வேன், என் குடும்பத்துக்கும் நல்லது செய்வேன், என் மக்களுக்கும் நல்லது செய்வேன். அப்படி வாழ்ந்தால் அதுதான் தெய்வீக வாழ்வு. ஏதோ உபதேசம் வாங்கியிருந்தால தெய்வத்தை இருந்து யாரும் அடைஞ்சாங்கன்னா அது வந்து கற்பனை. உபதேசம் வாங்கி யாராலையும் அடைய முடியாது, அவ்வளோ ஈஸி கிடையாது கடவுளை அடையிறது. கடவுளை அடையணும்னா நீ ஆரம்ப பிறப்பு பிறப்புக்கு அதிலேயே உழண்டு ஒரு பிறப்பில் தான் போய் அடைய முடியும். நேராக வந்து இங்கே உபதேசம் வாங்கிட்டு நேராக கடவுள்கிட்ட அனுப்புறது இல்லை இது. நீ மனிதனாக மாறுறதுக்கு வழி கிடைக்கும், கடவுளை அடையிறதுக்கு வழி கிடைக்காது. இந்த கற்பனையெல்லாம் இங்கே வச்சுக்கூடாது. நான் பேசுறதெல்லாம் நிஜம். என்கிட்ட வாங்க, உங்களெல்லாம் கடவுள்கிட்ட அனுப்புகிறேன். எவனாலையும் எந்த கொம்பனாலையும் அனுப்ப முடியாது, சொன்னவனே போக முடியாது. இதெல்லாம் சும்மா ஊரை ஏமாத்துற பொய். பொய்யான விஷயத்தை நம்ம ஆன்மீகத்தில் பேசக்கூடாது. ஏன் நான் அவன் ஏற்கனவே பொய்யால் தான் வாழ்ந்துன்னுக்கிறான். நீ வேற ஆன்மீகம்ன்ற பேரில் பொய்யை பேசி இன்னும் அவனை மூத்திடாத. உண்மையை மட்டும் சொல்லு. அவன் மனசு தான் அவனை மாற்றும். எவனாலும் யாரையும் மாற்ற முடியாது.
பெத்த புள்ளையால் தகப்பனை மாற்ற முடியாது, தகப்பனால் பெத்த புள்ளையை மாற்ற முடியாது. ஆனால் என் புள்ள என் புள்ள என் புள்ளன்னுவான். உன் புள்ளையாடாது, உன் புள்ளையே இல்லை, என் புள்ள என் புள்ளன்றீங்க. இது என்ன காரணம்? அந்த உடலினுடைய அடையாளத்தை வச்சுன்னு இது எந்த எந்த எந்தன்றீங்க. உள்ள கருவம் அவன் இல்லை, உன் புள்ள இல்லை, எவனோ அவன் நல்லவனாகவும் இருக்கலாம், கெட்டவனாகவும் இருக்கலாம். நல்லவனாக இருந்தால் உனக்கு உதவி செய்வான், கெட்டவனாக இருந்தால் உன்னை எதிர்த்து கொல்லுவான். ஆனால் உடல் மட்டும்தான் உந்து. நாலு வீடு வச்சுக்கிற, நாலு வீட்டில் குத்தனை விட்டு வச்சுக்கிற, நீ ஒரு வீட்டில் இருக்கிற, நாலு வீட்டு குத்தனைக்காரனும் நீ வாழற மாதிரி வாழ மாட்டான். அவன் அவனுக்கு பிடிச்ச மாதிரி தான் வாழ்வான். நாலு புள்ள பெற்றுன்னா நாலு வீடு கட்டி வச்சுக்கிற மாதிரி தான் அது. உள்ளக்கிறவங்களாம் வேறு வேறு, அவனுக்கு பிடிச்ச மாதிரி தான் வாழ்வான். இந்த உண்மையை உணர்ந்தான்னா தான் மனுஷன் வாழ்க்கையை திருந்துவான், இல்லைன்னா திருந்த மாட்டான். பாசத்துக்கு அடிமையாகி சாவான்.
ஆத்மானந்த சாமி, உங்கள் பேர்
மணி.
சொல்லுங்க சாமி.
எண்பத்தி நாலாயிரம் கோடி ஜீவராசிகள்னு சொல்கிறாங்க சாமி.
ம்
அதில் ஒரு பிறப்பு மனித பிறப்பு.
ஆமாம்.
மனிதனாக பிறந்த எல்லாரும் இறைவனை அடைய முடியுமா?
இறைவனை அடைய முடியுமா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அடைய முடியும்னு நினைக்கிறேன்.
அடைக்க அடைய முடியும். ஏன்னா தேவர்கள் அப்படின்னு சொன்னவங்களே எந்த பெரிய அவங்களுக்கு எதனா ஒரு சாபம் வாங்கிட்டு இருப்பாங்க. அந்த சாபம் நீங்களே நிறைய கோயிலில் போய் சிவபெருமான் கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இவர் வந்து வணங்கி அந்த சாபத்தை தீர்த்து இருக்கிறாரு. ஏன்? அவர் தேவர் தானே, தேவர் உலகத்து தானே இருக்கிறாங்க. இறைவனும் தேவர் உலகத்து தானே இருக்கிறான். அங்கேயே நேராக போய் சாபத்தை தீர்த்துக்க வேண்டியதானேனா அதுக்கு வாய்ப்பு இல்லை.
தீர்த்திருக்கோம்
தன்னோட ஒரு குற்றம் இருக்குது, அந்த குற்றத்தை அழிக்கணும்னா இந்த மனித ரூபத்தை எடுத்து தான் அதை அழிக்கவே முடியும்.
முடியும்
அப்போ மனுஷன் ஒருத்தனால தான் இறைவனே அழிய அடைய முடிய தகுதி அந்த உடம்புக்கு மட்டும்தான் உண்டு.
இருக்கு.
சரிங்களா?
மீதி ஜீவராசிகள் யாரும் அடைய முடியாது,
யாருக்குமே அந்த வாய்ப்பே கிடையாது. தேவர்களுக்கே இல்லாத ஒரு வாய்ப்பு.
வாய்ப்பு.
தேவரும் முறி மூவரும் அறியாத தேவ தேவான்றாங்க. யார் மூவர்னா யாரு? பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன். இந்த மூணு பேருமே இறைவனை அடைய முடியாதுன்றாங்க.
சரி,
யாரு? படைச்சவன், காக்கிறவன், அடி அடிக்கிறவனாலே இறைவனை காண முடியாது.
முடியாது.
ஆனால் பாருங்க, மகான்கள் ஞானிகள்லாம் எங்கேருந்து வந்தாங்க? தேவர் கூட்டத்துலேருந்து தான் வந்தாங்க.
மனிதர்கள்
இதே மனுஷ கூட்டத்துலேருந்து தான் அவங்க வராங்க.
வராங்க,
அப்போது இறைவனை அடையக்கூடிய தகுதி யாருக்கு இருக்குதுன்னா இந்த மனுஷ கூட்டத்துக்கு மட்டும்தான் உண்டு.
உண்டு, இருக்கு,
அவங்களுக்கு தான் அந்த வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதை அவங்க உணர முடியுமானா உணர்றது கஷ்டம்.
கஷ்டம்.
புரியுதுங்களா? அதுதான் சாமி.
இதில் கண்ணு தெரியாதவர்கள் அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இறைவன் அடைய முடியும்.
ஆமாம், இது பாடத்துக்கு ஞானத்துக்கு கண்ணு தெரியணுமானா கண்ணு தெரிய வேண்டிய அவசியமே கிடையாது.
தெரிய அவசியம் இல்லை.
அப்பரர் வந்து அப்பரர் என்ன பண்ணுறாரு, அவர் எண்பது வயசு ஆகிப்போச்சு. இளமையில் அவங்க அம்மா அப்பா வந்து சின்ன குழந்தையா இருக்கும்போதே இறந்து போயிடுறாங்க. இறந்து போனவனே என்ன பண்ணுறாரு, அக்கா தான் திலகவதி அம்மையார் தான் அவரை அம்மாவை வளர்க்குறாங்க. யாரா? அப்புறம் வந்து வளர்க்குறாங்க.
வளர்க்கும் போது இவருக்கு என்ன பண்ணுறது, இளமைன்னும் போது கொஞ்சம் வேகம் ஜாஸ்தி. நான் இளமையிலே ஒரு அம்மா அப்பாவை பலி பலி கொடுத்துட்டேன். எல்லாருக்கும் அம்மா அப்பா இருக்கிறாங்க, எனக்கே அம்மா அப்பா இல்லை. அப்போ எங்கேயோ தப்பு நடக்குது. அப்போ இந்த மார்க்கம் வந்து சரியில்லை. சரியாக இருந்திருந்தானே நான் இந்த வணங்கக்கூடிய தெய்வம் அங்கே வந்து எங்கள் அம்மா அப்பாவை காப்பாற்றிருக்கணும், என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிறதுன்னு ஒரு கோபம் வந்ததுனால என்ன பண்ணுறாரு, இவர் சமண மதத்துக்கு போகிறாரு.
போகிறார்.
யார்? அப்பர் போகிறாரு.
அப்பர் போகிறார்.
சமண மதத்துக்கு போனால் எவ்வளோ வருஷம் போகிறாரு? அறுபது வருஷம் போகிறாரு. அறுபது வருஷம் போது தான் திரும்ப வராருங்க.
அறுபது வருஷம் வராரு வராரு.
யாரா? ஒரு நோய் வந்த உடனே திரும்ப அங்கே தீர்க்கவே முடியாமல் ஆனதுக்கப்புறம் அக்காவை தேடி வராரு. எப்போ? சின்ன வயசில் போனவர் அறுபது வயசுக்கு அப்புறம் தான் அங்கே வராரு.
சின்ன வயசில் போனது
யார்? அக்காவை தேடி. அக்கா என்ன பண்ணுறாங்க, சிவபெருமானோட மந்திரத்தை சொல்லி அந்த திருநீரை அவர் வாயில போட்டு நெத்தியில பூசி போட்ட உடனே அது வரைக்கும் அவரை பாடாப்படுத்தி இருந்த அந்த நோயானது அவரை விட்டு விலகுது.
விலகுது.
அப்போ தான் அவருக்கு ஒரு உண்மை புரியுது, நான் இவ்வளோ நேரம் எவ்வளோ தப்பு பண்ணியிருக்கிறேன், இத்தனை வருஷம் வீணாக போச்சே. ஒரு சராசரி மனுஷனா நான் வாழ்ந்திருந்தா கூட ஒரு புருஷன் பொண்டாட்டியை வாழ்ந்து சிற்றின்பத்தையாச்சும் அனுபவிச்சிருப்பேன். ஆனால் அங்கே போய் நான் சிற்றின்பமும் அடையலை.
இல்லை
சரி, இப்போ நான் இறைவனை உணர்றேன், இப்போ பேரின்பத்தை அடைய முடியுமான்னு நினச்சான் அதை அடையக்கூடிய தகுதி இந்த உடம்புக்கு இல்லாத போச்சு. ஏன்னா எனக்கு வயசு எண்பது ஆகி போச்சு. அப்போது நான் சிற்றின்பத்தையும் அடைய முடியல, பேரின்பத்தை அடையக்கூடிய தகுதி எனக்கு இல்லாத போச்சுன்னு வேதனை போறாரு. யார் வேதனை போறாரு? நீ நானும் வேதனைப்பட்டா ஒரு நியாயங்குது. நாலு பேர் எப்பவுமே இறைவன் கூட இருக்கிற அந்த நாலு பேரில் ஒருத்தரான அப்பர் பெருமானும் அவ்வளோ வேதனைப்படுறாரு.
வேதனைப்படுறாரு.
புரியுதுங்களா?
புரியுது.
அப்போது இவ்வளோ வேதனைப்பட்டாலும் கடைசியில் ஆட்கொள்றாரு இல்லையா? கைலாயத்தில் நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்தால் கூட நான் போய் தான் சேருவேன்னு போகிறாரு.
போகிறார்.
புரியுதா? அந்த பலம் உனக்கும் எனக்கும் இருந்ததுன்னா நம்மளாலே அது முடியும் சாமி.
இருந்ததுன்னா முடியும். ம்.
அப்போது இதுக்கு சாட்சியாக தான் அவங்களாம் நம்மக்கிட்ட முன்னாடி வாழ்ந்து காட்டியிருக்காங்க வாழ்ந்து காட்டியிருக்காங்க.
முன்னாடி வாழ்ந்து காட்டியிருக்காங்க வாழ்ந்து காட்டியிருக்காங்க.
அப்போது இறைவனை அடையக்கூடிய தகுதி இருக்கிற ஒரே ஜீவராசி இந்த உலகத்தில் இந்த மனித இனம் தான் சாமி, மனித இனம் தான்.
மனித இனத்துக்கு மட்டும் மத் வேறு வாய்ப்பு இல்லை வாய்ப்பு இல்லை.
வேற யாருக்கும் அந்த இதுவே கிடையாது, வாய்ப்பு கிடையாது.
ஆனால் எல்லா உயிர்களும் ஒரு கடைசி முடிவில் இறைவனை அடைய முடியும்.
எல்லா உயிர்களும்னா
மற்ற ஜீவராசிகளும் ஒரு ஒரு காலகட்டம் எடுத்து தான் அடைய முடியும்.
மனுஷ பிறவி எடுத்து தான் அடைய முடியும். ஆமாம், அந்த ஜீவராசியை அப்படியே போய் அடையறதுக்கு வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பு இல்லை.
ஏன்னா இறைவனே வந்து அது எப்படி இருக்குதோ அப்படி தான் வருவான்.
வருவாங்க. ம்.
ஒரு நாய்க்கு ஒரு ஞானம் வந்துச்சு, தன்னை விட ஒரு பெரிய சக்தி இருக்குது அப்படின்னு அதுக்கு ஒரு ஞானம் வந்தால் அது இறைவன் எப்படி பார்க்கும்?
அதான்
இன்னொரு நாயாக தான் பார்க்கும்.
அதான்
புரியுதுங்களா? அது அது தகுதிக்கு ஏற்ற மாதிரி இறைவனும் வருவான்.
அதான்
நாம கூட சில மனுஷன் நாய் மாதிரியே இருக்கிறான், நரி மாதிரியே இருக்கிறான்.
அடுத்த கேள்வி அதான்.
அப்போ அப்படி அடுத்த கேள்வி அதானா?
அடுத்த கேள்வி அதான்.
அப்போ அப்படி இருக்கிற மனுஷனுக்கு அப்படிதான் வருவான். கேவலமான மனுஷனுக்கு இறைவன் தான் சுயஸ்வரூபத்தை காட்டவே மாட்டான். அவன் மனசு எப்படி சொல்லுதோ அப்படிதான் அவன் வந்து காட்டுவான்.
சில மிருகங்கள் கூட மனிதரை விட ரொம்ப அன்பாக இருக்கு.
அன்பா இருக்கு. ஆனா மனுஷன் அவ்வளோ அன்பா இருக்க மாட்டான்.
மனிதன் அவ்வளோ அன்பாக இல்லை.
அதுக்கு என்ன காரணம்?
அது அவனோட பிறவி கர்மா சாமி, பிறவி கர்மா.
பிறவி கர்மம். அதான்
புரியுதுங்களா? யார் ஒருத்தருமே தான் எவ்வளோ வேதனைப்பட்டாலும் தன்னால் இன்னொருத்தர் வேதனைப்படக்கூடாதுன்னு யாராவது நினச்சா அவனுக்கு பேர் தான் மனுஷன்.
அதான் மனுஷன்
ரெண்டு காலு ரெண்டு கை ரெண்டு கண்ணு எல்லாம் இருக்கிறதுனால ஒருத்தன் மனுஷன் கிடையாது.
மனுஷன் கிடையாது,
இந்த சூழ்நிலை எல்லாருக்கும் மனசில் இருக்கணும். அவனுக்கு பேர் தான் மனசு.
இருக்கணும்.
மனசுன்னு ஒன்று. அதனால தான் கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறாரு, இந்திரிய அதாவது மனசாஸ்மி இந்திரியானா மனசாஸ்மின்றாரு.
ஆ
இந்திரியங்கள்லேயே நான் மனசை மனமாக இருக்கிறேன். ஏன் அவன் வேற ஒரு பொருளாக இல்லை?
சரி சரி. இல்லை.
ஏன்னா மனம்தான் அதுக்கான தகுதி உள்ளது.
சரி,
அப்போ மனசு எப்படி இருக்கணும்னா, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, என்னால் யாரும் கஷ்டப்படக்கூடாதுன்னு ஒருத்த ஒருத்தர் நினச்சேன் அவனுக்கு தான் மனுஷனாக வாழ தகுதி உள்ளவன்.
கஷ்டப்படக்கூடாது. அதான் அதான்.
புரியுதுங்களா? வேறு யாருக்கும் அதுக்கான தகுதியே கிடையாது.
ஆ எனக்கு ஒரு ஆசை, எல்லா மனிதர்களும் இறைவனை அடையணும் அப்படிங்கிற ஒரு ஆசை.
அதுதான். ஆமாம், அடையும். ஆனால் அடைய முடியலன்னா அவன் என்ன பண்ணுவான், ஒரு பிரளயத்தை ஏற்படுத்திட்டு எல்லாத்தையும் ஆட்டத்தை முடிச்சிடுவான் முடிச்சிடுவான் எல்லாத்தையும் சுடுகாடு ஆக்கிடுவான்.
அதான் முடிச்சுக்கோ,
ஏன்னா வாழ தகுதி இல்லை, தகுதி இல்லை.
தகுதி இல்லை.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும்.
அதான் சரி சரி.
ஏன்னா இவ்வளோ கலியுகம் தோன்றி இவ்வளோ காலம் ஆகிப்போச்சு, இன்னும் நம்ம நாமளே போய் சேரல.
சேரலை, இருக்கு இருந்துருக்கும் தெரியலை, பயமாக இருக்குது,
அப்போ இப்போவே இந்த லட்சணத்தில் இருக்கிறோன்னா இதுக்கு முன்னாடி எந்த லட்சணத்தில் இருந்திருப்போமோ தெரியல. கற்பனை பண்ணால் ரொம்ப பயமாக இருக்குது. அப்போ இதுதான் உண்மையான பொருள். இந்த வாழ்க்கை தான் நிரந்தரம்னா இந்த வாழ்க்கைக்குள்ளேயே நான் அவனை அடையிறதுக்கான போராட்டத்தை விடாத பண்ணணும் பண்ணணும்.
நிரந்தரம். ம் பண்ணணும்.
அது கிடைக்குதா கிடைக்குதா இல்லை அதை பற்றி கவலையே வேணாம், அடையுமான்ற ஏக்கமும் வேணாம்.
அதான் அதான்.
புரியுதுங்களா? அடைஞ்சிடுவோன்ற ஒரே நம்பிக்கையில் நம்ம பயணம் பண்ணால் கண்டிப்பாக இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு அது சாத்தியம்.
சரிங்க சரி சரி சரி.
சரிங்களா?
ஆத்மா.
ஆத்மானுசம்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலி வாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலி வாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணம் எல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணம் எல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும்.